என்னையே ஒண்டியாக வாரணும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தார் போலருந்து, நீயே ஒண்டியாக வாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்து நான் நிற்க வச்சிட்டேன். நம்மக்கிட்டேயே வா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக காய்கறியெல்லாம் இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. எப்போவுமே நல்லா காய்கறி வேக வச்சு சாப்பிட்றதோட நல்லா பச்சை பச்சையாக செஞ்சு சாப்பிட்றது தான் ஸ்ட்ரென்த்தே நமக்கு தெரியுமா? நீ ஏன் கூட நில்றான்னு பார்த்தாக்கா இவன் வந்து இதே கேப்பில் பார்த்தீங்கன்னா நைஸாக ஒரு ஃப்ரெண்டாண்ட எங்கே கூட ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டாரு. விடல, பேசி நின்றுட்டுருக்குறான். நைஸாக எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா நான் விடாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன் இங்கே. நீ நைஸாக வந்து
இவர் தான் நம்ம கண்ணண்ணன்.
ஆமாம்,
கண்ணண்ணன் ராவாங்கரில் பெரிய ரவுடி அவர்லாம் 1 12.
ஏய் இப்படி சொல்லிடாதே.
ராவாங்கரில் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவரு?
நீ வந்து நைஸாக அந்த அண்ணாண்ட பேசுறதுக்காக வந்து அவனை எட சொல்ல, அவனை நான் இங்கே நிற்க வச்சு உன்னை எடுக்க சொல்லி நான் வந்து வந்தேன் பாரு. நீ எவ்வளோ பெரிய உஷாரு.
உன்னை அனுப்பிச்சிட்டு நாங்கள் சைக்கிள்
ஒன்னாச்சும் உன் மூஞ்சிக்கு மாட்டிக்கிச்சுன்னா நான் சந்தோஷப்படுறேன்.
மாட்டை வைக்கிறேன்.
அடே போடா என் டுபுக்கு. அவன் பார்த்தீங்கன்னா அதே இது இது அது இது இதுன்னு எடுத்துன்னுக்குறாங்க. என்னடா வேணும்? என்ன வேணும்? ஆ
ஒரு பொம்பளை வண்டி ஏமாத்திட்டு போயிருக்குதுப்பா வந்து எங்களுதுன்னு. இது இவனும் கொடுத்துருக்குறான்ப்பா, நம்ம கிட்ட தான் வாயாடுறான்.
ஆ அப்புறம்
இப்போ போய் மறுபடியும் இன்னொன்று எடுத்துட்டு வந்தான்.
ஏய் டேய், சாக்லேட்லாம் எடுக்கக்கூடாது, அடி தான் உங்களுக்கு.
நல்லா இருக்காது.
பார்த்தீங்களா இந்த சைக்கிள் கேப்பில் இதுங்க வேற உயிர் எடுத்துட்டு இருக்குதுங்க, அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு.
பாருங்க, குட்டி கேப், குட்டி கேப், குட்டி பேக்.
ஆ
பாருங்க,
டே தெரியாம கொல்லாம இந்த சந்தில் இவங்களை கூட்டின்னு வந்துட்டேனே. நைஸாக ஒரு ஃப்ரெண்டாண்ட பேசுறதுக்கு அவரும் அங்கே நின்ட்டார் என் உயிரை எடுக்கிறதுக்கு.
தண்டனக்கா. பூமர் தான் எடுப்போம்.
பாருங்க என்ன நான் பண்ணுறேன் பாருங்க.
இங்க பாருங்க, எவ்வளவு காசு போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனா இது காசு இல்ல, சாக்லேட்.
ஆ போதும் போதும், பேஸ்ட்டு மட்டும் ஒன்று எடுத்துக்கிறியா? டாபர்.
அரை மணி நேரம் ஆகுமாடா?
நான் பேஸ்ட்டுக்கு சொன்னீங்க, நீங்கள் வேறு எதனா தப்பாக எடுத்துக்க போகிறீங்க. டாபர் பேஸ்ட்டு வளர்க்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். செம்ம கிளைமேட்
ஹாய் கைஸ்,
சூப்பராக இருக்குது, சில்லுன்னு. ஏசி வேற ஹெவியாக போட்டு வேற குளிருது.
ஒரு விதம் புதுசா ஒரு கிட்கேட் வந்திருக்கு, எல்லா கலரும் தெரியுது.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, ஸோ அதனால் நம்ம சொல்கிறேன், எப்போவுமே நான் காய்கறி வாங்கினா சரவணா ஸ்டோர் தான் வந்து வாங்குவேன். இப்போதான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது எப்போவுமே வாங்கி எங்கள் பழக்கமாயிடுச்சு, நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். அக்கா புதுசாக பார்த்துட்டே போகிறாங்க, என்னடா இது இப்போ வீடியோவில் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
லூக்கா விட்டா ரொம்ப பிடிக்கும். லூக்கா விட்டா எந்த கிட்டா டாடா.
இன்னைக்கு பார்த்தா செம்ம ரஷ்ஷுங்க, சரியான கூட்டங்க இன்னைக்கு. சரவணா ஸ்டோர் காலியே இல்லை. மழை அடிக்குதோ அடிக்குது, அழகாக ஓடி வந்துட்டாங்க நம்ம ஜனங்க. செம்மையாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குதுங்க.
நான் சாயந்தரம் கூட ஆகல, மத்தியானம் கூட ஆகல, அதுக்குள்ளே எப்படி எடுத்துக்கிச்சு.
ம் க்ரௌடு பாருங்க. அடாடாடாடாடாடா. பர்வீன் தான் சிரிப்பான் இந்த வீடியோ பார்த்தானா உனக்கு. சொல்லிடு, நான் ஒரு இது மாரி தாம்மா நான் சொல்லிடு சொல்லிடு. என்னை பார்த்தா அவ தான் சிரிப்பா. திட்டாத பர்வீன், பார்த்தேனா நல்லா ஒரு கமெண்ட் ஒன்று போடு. நம்ம கிறிஸ்மஸ்க்கு கேக்லாம் சூப்பர் சூப்பராக வந்துட்டுருக்குது. நாங்களும் வண்டியில் காய்கறி வாங்கி ஏற்றி கிளம்பிட்டோம். இவ்வளோ மழையில் கூட காய்கறி தேவையான்னு கேட்பீங்க, அது கண்டிப்பாக தேவை.
ஏய், இப்ப மழையில வியூ பண்ற பாரா.
நான் சரவணா ஸ்டோர்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வல்லவன் கெட்டப்பில் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பிளாக் சாரீ கட்டிட்டு அப்படியே ரெடி ஆனேன். எடுத்துட்டேன். கண்டிப்பாக அந்த பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க அப்படியே நம்ம வீடியோ. இதுக்கெல்லாம் காரணம் யார் பார்த்தீங்கன்னா நான் இல்லை. அப்படின்னா நீ என்ன வீடியோவில் வர மாட்டேன்ற, எவன் இருக்கிறா உனக்கு
ஏய் ஏசி
காமிச்சிட்டா?
நீ அதோட போடவே மாட்ட பாரு.
ஏன் அதோட நான் வீடியோவே போட மாட்டேனா? அவ்வளோ வெக்கம் இவருக்கு. பார்த்துக்குங்க, இவர் தான் என் புருஷன். இவர்
கொஞ்ச நேரம் அப்படி போயா நீ.
தான் என் புருஷன். அவர் வந்து வீடியோக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப வெக்கப்படுறாரு. நீ எனக்கு வீடியோக்குள்ளே காமிச்சிட்டேன்னா நான் காலையிலேருந்து வீடியோ தான் அதை போட்டுன்னு தான் இருக்கிறேன். இந்த vlog ஃபுல்லாக அவர் தான் வர போகிறாரு. இப்போ கட் பண்ணின்னு போட்டுனுங்கிறதுனால வெக்க வெக்கமாக வருதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் இருக்கும். 13 வருஷமாக நான் வந்து இந்த சேவ் பண்ணி அப்படியே வச்சுருக்கிறேன் பத்திரமா. இன்னைக்கு தான் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பிரோஜனமாக ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக உதவிச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் கட்டுவேன், கசகச இருக்குதுன்னு அவுத்து போட்டுருவேன். ஓகே மக்களே, பை பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.